அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY உங்கள் Krishnan. Very good evening to all. So என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, இந்த வீடியோ பதிவு வந்து பார்த்தீங்கன்னா இறுதியாக ஒரு முடிவு இன்று எடுத்து விடுங்கள். ஸோ ஃபைனலாக ஒரு டெசிஷன் வந்து இன்றைக்கி எடுத்துருங்க. ஏன்னா ஆஃப்டர் குரூப் 4 எக்ஸாமுக்கு அப்புறம் ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலில் தான் இருப்பீங்க. ஏன்னா நீங்கள் எதிர்பார்த்தபடி இதுக்கு முன்னாடி கேட்டபடி கொஷின்ஸ் வந்து டிஎன்பிஎஸ்சியில் கேட்கல அப்படிங்கிறது நிறைய முரண்பாடுகள்லாம் இருந்துச்சு. ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே முன்னேற்பாடுகள் என்னென்ன பண்ணுமோ எல்லாமே வந்து அவங்கவுங்க சைடில் வந்து எடுத்தாச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ என்னென்னா ஃபைனலாக இந்த ஒரு வீடியோ பதிவு வந்து நம்ம KRISHOBA ACADEMY சார்பாக ஃபைனல் டெசிஷன், அதாவது இறுதி முடிவு எடுத்துருங்க. உங்கள் கையிலேயே கொடுக்குறேன், நீங்களே ஒரு டெசிஷன் எடுத்துருங்க. இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, ஒன்று இதுக்காக போராடுறதுனா நீங்கள் என்ன பண்ணணும், கடைசி வரைக்கும் போராடணும். போராடணுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நான் படிக்கிறத சொல்கிறேன், சரிங்களா? ஓகே, என்னென்னா ஒரே ஒரு டெசிஷன் எடுத்துருங்க. நான் ஒன்று டிஎன்பிஎஸ்சி ஃபாலோ பண்ண போகிறேன், டிஎன்பிஎஸ்சி படிக்க போகிறேன் அப்படிங்கிற ஒரு டெசிஷன் எடுங்க. இல்லை எனக்கு டிஎன்பிஎஸ்சி செட் ஆகாது, டிஎன்பிஎஸ்சி மேலே நம்பிக்கை போயிடுச்சு, இனிமேல் நான் படித்தா வேஸ்ட்டு அப்படின்னு தோணுச்சுன்னா டிஎன்பிஎஸ்சி குவிட் பண்ணிவிடுங்க. எதுக்காக இதை நான் ஓப்பனாக சொல்கிறேன் அப்படின்னா, ஒன்று அந்த பக்கம் கால் வைங்க, இல்லை இந்த பக்கம் கால் வைங்க, ரெண்டு பக்கம் அதில் ஒரு கால் இதில் ஒரு கால் வச்சுட்டு நேரங்களை வேஸ்ட் பண்ணிக்காதீங்க. ஏன்னா நம்ம வந்து இப்போ படிக்கிற மாணவர்கள் எல்லாருமே ஒரு 21 ஏஜ், 23, 24 அப்படி கிடையாது. அதுவும் நம்ம KRISHOBA ACADEMY ஃபாலோவர்ஸுக்கு வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட எல்லாரும் மெஜாரிட்டி 80% வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் வந்து 30க்கு மேலே தான், 30க்கு மேலே தான். 95% வந்து பார்த்தோன்னா 27க்கு மேலே தான். அதனால தான் சொல்கிறேன், இது நம்ம சேனலுக்கு மட்டும்தான் இது பொருந்தும். ஒன்று டிஎன்பிஎஸ்சியை ஃபாலோ பண்ணி ஜாப் வாங்குறதுனா கண்டினியூ பண்ணுங்கள். இல்லை நான் டிஎன்பிஎஸ்சி வேண்டாம்னா குவிட் பண்ணிவிட்டு அடுத்து வேறு ஏதாவது மாற்று என்னவோ அதை பாருங்கள். நான் ப்ரைவேட் வேலைக்கு போக போகிறேன், முழுசாக நான் அதில் இறங்கி நான் பண்ண போகிறேன், ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறேன், இல்லை வேறு ஏதாவது டிஆர்பி டெட்டு அந்த மாதிரி நான் வந்து இல்லை எஸ்எஸ்சி அந்த மாதிரி வந்து நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இல்லை, அதாவது மாற்று என்னவோ அதை யோசிச்சிருங்க. டெசிஷன் ஒன்று எடுத்துருங்கன்னு நான் சொல்கிறேன், ஸ்ட்ராங்காக எடுத்துருங்கன்னு சொல்கிறேன். இதில் நம்ம வந்து இல்லை உங்களால் முடியும், நீங்கள் அடுத்து டிஎன்பிஎஸ்சி படிங்க அப்படின்னா நான் வந்து உறுதிமொழி கொடுக்கல. ஏன்னா டிஎன்பிஎஸ்சியினுடைய நிலைப்பாடுகள் பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, ஒன்று எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிவிட்டு மூவ் ஆன் பண்ணணும் அப்படிங்கிற நிலைப்பாடு இருக்குது. இப்போ எல்லா ஏன்னா இப்போ நம்ம குரூப் 4 இஷ்யூ நடந்துச்சு, ஓகே, எல்லாமே வாய்ஸ் அவுட் பண்ண போராட்டம், எல்லா வகையிலும் என்னென்ன நடவடிக்கை பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணியாச்சு. இது அடுத்து என்ன ரிசல்ட் விடுவான், அடுத்தடுத்து ப்ராசஸ் போயிட்டே இருக்கும், கவுன்சிலிங் போகும். கவுன்சிலிங் போனதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா போஸ்டிங் வாங்குறவங்க ஃபோட்டோ எடுத்து போடுவாங்க. எல்லாமே நம்ம வந்து என்னென்னா கடைசியாக அந்த எண்டு என்னென்னா அவங்க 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 என்ன பண்ணுறாங்களோ அதோட நிலைப்பாட்டோட அதுக்கு தகுந்த மாதிரி படித்து பாஸ் பண்ணிட்டு போய்கிறதா நல்லதுங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்திட்டாங்க.
ஆமாம், இப்படி தான் இருக்கும். இப்போ அடுத்து வரக்கூடிய இப்போ அது எல்லாத்துக்கும் நம்ம ஏன் இப்போ வந்து நம்ம வந்து குரல் கொடுத்தோம்னா, அப்கமிங் வரக்கூடிய எக்ஸாமிலையாவது ஏதாவது ஒரு மாற்றம், ஏதாவது தவறு வந்து செய்யக்கூடாது, கேள்விகள் வந்து ஏனோ தானோ எடுக்கக்கூடாது, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும் வந்து கேள்வி கேட்க ரெடி ஆகிட்டாங்க அப்படிங்கிற ஒரு பிம்பம் ஏற்படுத்தியிருக்கும். இதோட ரிசல்ட் அப்படிங்கிறது அப்கமிங் வரக்கூடிய எக்ஸாமில் தெரிஞ்சிடும். இதோட ரிசல்ட்டுங்கிறது அப்கமிங் வரக்கூடிய எக்ஸாமில் தெரிஞ்சிடும். ஸோ அதனால தான் சொல்கிறேன் சார், எனக்கு குழப்பமாக இருக்குது, நான் எப்படி படிக்கிறதுல நம்பி படிக்கலாமா வேணாமா, நெக்ஸ்ட் இயர் எக்ஸாம் வருமா வராதா, இந்த குழப்பத்துக்குள்ளே இருக்கவே இருக்காதிங்க. இல்லை சார், நான் டிஎன்பிஎஸ்சி தாங்க சார், என்ன பண்ணாலும் வேலைக்காகாது, நான் டிஎன்பிஎஸ்சி தான். என்ன வருத்தங்கள் இருந்தாலும், என்ன சங்கடங்கள் இருந்தாலும், எந்த மாதிரியான டிஃபிகல்ட்டி இருந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணிவிட்டு டிஎன்பிஎஸ்சி படிக்கிறேன் சார், எனக்கு வேறு ஆப்ஷன் இல்லை அப்படிங்கிறவங்க தயவு செஞ்சு படிக்க ஆரம்பிச்சிருங்க. தயவு செஞ்சு படிக்க ஆரம்பிச்சிருங்க. இல்லை சார், எனக்கு டிஎன்பிஎஸ்சி மேலே ஹோப் இல்லை, நம்பிக்கை போயிருச்சு, இனிமேல் வந்து பார்த்தோன்னா இவங்கெல்லாம் சரியாக வந்து இயங்குவாங்களான்னு தெரியல, எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி உங்களுக்கு அது மேலே நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வேறு ஆப்ஷன் இருக்குது சார், நான் இதை விட்டால் வேறு ஆப்ஷன் எனக்கு நிறைய இருக்குது சார், நான் ஏன் சார் இதுக்குள்ளேயே உட்காந்துருக்குன்னு தோணுச்சுன்னா வேறு ஆப்ஷன் போயிடுங்க. ஏன்னா இதுக்குள்ளேயே இருக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன் நான் மிஸ் பண்ணிட்டேனே அப்படிங்கிற ஒரு ஆதங்கமும் நமக்கு ஃப்யூச்சரில் வரும். ஏன்னா ஒரு சிலருக்கு 2-3 ஆப்ஷன் இருக்கும், இதை நம்பிட்டு அதை விட்ட மாதிரி ஆகிடும். இது உங்களோட கையிலே நான் கொடுக்குறேன். நான் யாரையும் இங்கே மோட்டிவேட் பண்ணல, யாரையும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயப்படுத்தி இருக்க வைக்கல. எதுக்காக சொல்கிறேன்னா, நீங்கள் இல்லை சார் எனக்கு ஒரு ஆப்ஷன் இல்லை, ப்ரைவேட் வேலைக்கெலாம் போகிறதுங்கிறதுலாம் எனக்கு சாத்தியப்படாது, என்னால் வந்து பார்த்தோன்னா ஒரு அப்படியே ப்ரைவேட்டு போகலாம், ஒரு பார்ட் டைமாக போயிட்டு நான் இதை பண்ணுறேன் சார், என்ன டிஃபிகல்ட்டியாக இருந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணிட்டு என்னால் என்ன பண்ண முடியும் பெஸ்ட்டை கொடுக்குறேன், அந்த கடவுள் எனக்கு ரிசல்ட்டு கொடுத்தா கொடுப்பாரு, என் உழைப்புக்கு அதுக்கு தகுந்த ஊதியத்தை கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருந்துச்சுன்னா கண்டினியூ பண்ணுங்கள். அவங்களுக்கு நம்ம கண்டிப்பாக கைட் பண்ணி கொண்டு போவோம், வேறு வழி இல்லை, அப்படியே விடவும் முடியாதுல்ல. அடுத்து என்ன பண்ண போகிறோம் நம்ம? ஓகே, ஒரு ஜிகேவோட தரத்தை இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கூட்டுவோம். தமிழை வந்து ஃபஸ்ட்டு புக்குக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லாமே சிலபஸ் பேஸ் பண்ணி 6வதுலேருந்து 12வது வரையும் இருக்கக்கூடிய சிலபஸ் பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய கண்டென்ட்டை நல்லா தெளிவாக படிக்க வச்சுட்டு, இன்கேஸ் டைம் இருந்தால் ஆஃப்டர் நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறம் எக்ஸ்ட்ரா என்னென்ன பார்க்கணுமோ அதை பார்த்துட்டு போய்க்கலாம். நமக்கு இந்த குரூப் 2ல் தெரிஞ்சிடும் இல்லையா, இந்த குரூப் 2ல் கொஸ்டின்ஸோட நிலைப்பாடு எப்படி எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி ஃபஸ்ட்டு புக்கில் இருக்கக்கூடிய சோர்ஸுக்கெல்லாம் நம்ம நல்லா தெளிவாக தரவாக படித்து வச்சுட்டு எக்ஸ்ட்ரா ஒரு சில இதெல்லாம் நம்ம சொல்ல அவுட் ஆஃப் புக்கு தாண்டி எங்கெங்கேயோ கேட்டிருக்காங்கன்ட்டு ஒரு மேலோட்டமாக எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம கற்றுக்கணுமோ கற்றுக்கிட்டு போய்க்கலாம். அப்போ அந்த 150 மார்க்குக்கு இன்கேஸ் நான் சொல்கிறேன் 150 புக்கிலேருந்து வந்தால் கூட 150க்கு ஸ்டாண்டர்டாக நம்ம இறங்கி படிக்கணும். ஜிகேவும் அதே மாதிரி தான். ஜிகேவும் என்னது சொல்கிறேன்னா, எந்த அளவுக்கு புக்கோட சோர்ஸு ப்ளஸ் அதை சார்ந்திருக்கக்கூடிய outside source plus previous question paper. இது அவுட் சைட் சோர்ஸுங்கிறதுக்கு ரொம்பலாம் நீங்கள் வெளியில் போக நான் சொல்ல ரெண்டே ரெண்டு யூனிட்டுக்கு வெளியில் போனீங்கன்னா போதும். ஜிகே பொறுத்த வரைக்கும் ஒன்று ஐஎன்எம்க்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு சில டாபிக் ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா பாலிட்டி, இந்த யூனிட் 8, 9க்குலாம் வந்து பார்த்தோன்னா ஒரு சில டாபிக் இருக்குது, அதுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா நம்ம வந்து பார்த்துட்டு மீதி புக்குக்குள்ளே இருக்கக்கூடிய சோர்ஸ் ஒரு 100 லெசன்ஸ் ஜிகே லெசன்ஸ் இருக்கும். 100 லெசன் ஜிகே லெசன்ஸில் ஒரு 60 லெசன் ரொம்ப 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 முக்கியமானதாக இருக்கும். ஒரு 40 லெசன் செகண்டரி இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். அப்போ அந்த 100 லெசன் நம்ம தெளிவாக தரவாக படிக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஒரு சில லெசன்ஸை நம்ம வந்து பார்த்தோன்னா இப்போ 100 லெசன்ஸ் இல்லாமல் ஒரு சில லெசன்ஸும் இருக்கும், அதை ஓரளவாச்சும் பார்த்துக்கணும். ஏன்னா டிஎன்பிஎஸ்சி எப்படி கேள்வி கேட்குறாங்கன்னே தெரியல இல்லைங்க. அப்போ மற்றது நம்ம ஓரளவாச்சும் பார்த்துக்கணும். இப்போ பாருங்கள், ஜாகிரஃபிலாம் வந்து இந்தியன் ஜாகிரஃபிலேருந்து கேட்பாங்க, பார்த்தா வேர்ல்டு ஜாகிரஃபிலேருந்து கூட கேட்டிருக்காங்க. அப்போ அதெல்லாம் கொஞ்சம் ஓரளவாக பார்த்துக்கிறது நல்லது. அதுக்கு தகுந்த ஸ்டாண்டு நம்ம எடுத்துக்க வேண்டியதான். இந்த குரூப் 2 முடிஞ்சதுக்கப்புறம் எப்படின்னு பார்க்கலாம். பார்த்ததுக்கப்புறம் ஓகே, நம்ம ஐஎன்எம் இந்த பாலிட்டியில் கொஞ்சம் அவுட் ஆஃப் புக்கை தாண்டி சோர்ஸுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் போட்டு கொஞ்சம் இந்த கரண்ட் அஃபேர்ஸில் திட்டங்கள் பேஸ் பண்ணி கொஞ்சம் நிறையா பார்த்துக்கிட்டு, மேக்ஸ் எல்லாம் வந்து பார்த்தோன்னா ஸ்கூல் புக் சம்ஸு, ரீசெண்டாக கேட்ட டிஎன்பிஎஸ்சி சம்ஸ்லேருந்து எல்லா சம்ஸுமே கவர் பண்ணுற மாதிரி, அதாவது ஈஸி சம்ஸும் பார்க்கணும், மாடரேட்டும் பார்க்கணும், டஃப்பான சம், இந்த மூணுக்கும் இம்பார்ட்டன்ஸ் நம்ம கொடுத்து தான் ஆகணும் மேக்ஸை பொறுத்த வரைக்கும். எனக்கு தெரிஞ்ச குரூப் 4ஓட மேக்ஸ் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் ஈஸி தான், என்னை பொறுத்த வரைக்கும் ஈஸி தான். ஏன்னா நம்மளுடைய 500 சம் நீங்கள் ஃபாலோ பண்ணியிருந்தாலோ 625 சம் நீங்கள் ஃபாலோ பண்ணியிருந்தாலோ மினிமம் 22 மார்க் நீங்கள் சாலிடாக எடுத்துருக்கலாம். ஆனால் என்ன பிரச்சனைனா நம்ம தமிழில் இப்படி கேட்டதுனால மேக்ஸை வந்து நீங்கள் போடுறதுக்கான டைம் பத்தலை, அதனால் நீங்கள் கஷ்டமாக உங்களுக்கு ஃபீலாக இருக்கே தவிர, ஆனால் மேக்ஸ் ஈஸி தான். 22 கேள்வி சாலிடாக போடலாம் எல்லாருமே. மேக்ஸே சுத்தமாக வராதவங்க 20ஆச்சும் டச் பண்ணியிருக்கலாம், பட் டைம் எடுக்கும். இப்போ மேக்ஸே சரியாக வரல, கஷ்டப்பட்டு தான் நான் கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த டைம் பீரியட் எடுக்கும் இல்லையா? மேக்ஸ் போட்டு பார்க்கறதுக்கு அந்த இடத்துல ஒர்க் அவுட் பண்ணி தான் ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். ஒரு சிலருக்கு வந்து டக்கு டக்குன்னு போட்டுருவாங்க, ஃபாஸ்ட் கால்குலேஷன் இருக்கும். ஏன்னா மேக்ஸில் அவங்க இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோன்னா அந்த மேக்ஸ் பொறுமையாக தான் போடுவாங்க. அப்போ அதுக்கு டைம் எடுக்கும்னா நமக்கு தமிழில் வந்து டைம் சீக்கிரம் நம்ம வந்து கன்சியூம் ஆகாத மாதிரி நம்ம பார்த்துட்டோம்னா அழகாக வந்து மேக்ஸை போகிறதுக்கு நேரங்கள் வந்து கிடைக்கும். ஸோ அப்போ இங்கே தமிழில் அந்த மாதிரி கேட்டதுனால தான் மேக்ஸு கூட சரியாக அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண முடியல, ஒர்க் அவுட் பண்ணி போட முடியல. அதனால் மேக்ஸில் டஃப்னு நம்ம நினச்சிடுறோம். பட் ஜிகே டஃப் தான். ஜிகே வந்து கொஞ்சம் கஷ்டம்தான், கொஞ்சம் கஷ்டம், நல்லாவே கஷ்டம்தான். ஓகேங்களா? என்ன ஜிகே கஷ்டம் அப்படிங்கிறது நம்மளால் ஏன் சொல்ல முடியலன்னா, அதை விட கஷ்டமாக தமிழில் கேட்டதுனால ஜிகே கஷ்டங்கிறதே வாய் போகலை. இதுக்கு மேலே என்ன சொல்லுவோம், நம்ம ஜிகே தான் வச்சு செஞ்சாங்கன்னு நம்ம சொல்லுவோம். அதை அக்செப்ட் பண்ணிப்போம், ஓகே ஜிகேனாலே அப்படி தான் போவாங்கன்ட்டு. தமிழே வச்சு செய்யும்போது ஜிகே சைடில் போகவே முடியல. ஏன்னா மெயின் பிக்சரே வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆயிடுச்சு இல்லை, அது மாதிரி. அப்போ இந்த ரெண்டு விஷயம் நிலைப்பாடு எடுத்துக்கங்க. இந்த வீடியோ பதிவு ஓப்பனாக ரியாலிட்டியாக தான் சொல்கிறேன் நான், ஓகேங்களா? ஒன்று, டிஎன்பிஎஸ்சி வேண்டான்னா வேண்டான்னு முடிவு பண்ணுங்கள். இல்லை சார் நான் என்னன்னாலும் டிஃபிகல்ட்டாக தான் ஃபேஸ் பண்ணுறேன் சார், வேறு எனக்கு ஆப்ஷன் இல்லை சார், நான் படிக்க ஆரம்பிக்கிறேன்னா இன்னிலேருந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. நம்ம ஆல்ரெடி நம்ம குரூப் 4க்கும் குரூப் 2க்கும் வந்து பார்த்தோன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து பேட்ச் நம்ம வந்து ஃப்ரீ பேட்ச் தான் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? குரூப் 2க்கு ஒரு 70 நாள் பிளான் மாதிரி போட்டிருப்போம். அதுக்கு லாஸ்ட் ஒரு 1 வீக் வந்து நம்ம வந்து அந்த கொஸ்டின் பேப்பர் கொடுக்காம இருப்போம். நான் இன்னிலேருந்து அதுக்கான அடுத்த டார்கெட்டுக்கான லெசன் ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா அந்த ஃபஸ்ட்டு டார்கெட்டுக்கான கொஸ்டின் பேப்பர் இது எல்லாமே இன்றைக்கி நைட்டு உங்களுக்கு நான் அனுப்பிச்சி விட்ருவேன்.
நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிடுங்க. சொல்கிறது புரியுதுங்களா? இன்றைக்கி நைட்டோ நைட்டாக உங்களுக்கு எல்லாத்தையும் அமுச்சு விட்டு நாளைலேருந்து எல்லாருமே ஃபுல் ஃப்ளெஜ்டாக இன்றைக்கி ஒரு டெசிஷன் எடுத்துகிட்டு நாளைலேருந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஃபயராக எல்லோரும் படிக்க ஆரம்பிச்சிடுங்க. அடுத்து வரக்கூடிய குரூப் 4ஆக இருக்கட்டும், குரூப் 2வாக இருக்கட்டும், அதேமாதிரி 2026 குரூப் 4 வருமா வராதாங்களா நீங்கள் வந்து யோசிக்கவே தேவையில்லை. எனக்கு தெரிஞ்சு 99% கண்டிப்பாக வரும், யோசிக்கவே தேவையில்லை. என்ன அந்த இயர் எண்டில் வரும், அதாவது உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அக்டோபர் நவம்பர் அந்த மந்தில் வரும். சொல்ல முடியாது, டிஎன்பிஎஸ்சி தரப்பு பொறுத்து எப்படின்னே சொல்ல முடியாது. ஓகேங்களா? அந்த தேர்தல் இருக்கக்கூடிய மந்த்துக்கு நியர்பையில் இருக்கிறதா வராதே தவிர கொஞ்சம் தள்ளி வந்து வரும், அவ்வளோதான். ஆனால் நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக இருக்கும். அப்போ கம்பல்சரி நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பரேஷன் நம்ம கொடுத்தாகணும் இல்லை. அப்போ படிக்க ஆரம்பிச்சிடுங்க. திரும்பி பக்காட்டி போயிட்டு நான் சொல்கிறேன்ல, திரும்பி பங்காட்டி பாருங்கள், அடுத்துக்குள்ளே பாரு குரூப் 2 வந்துருச்சு. அப்புறம் குரூப் 2 முடிஞ்சுமே பிளானர் போட்டுருவாங்க. பிளானர் போட்டுமே எல்லாம் ஃபுல் ஃப்ளெஜ்டாக படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிச்சிருங்க. அந்த டச்சு விட்டுட்டோம்ல, அந்த டச்சை திரும்ப கொண்டு வரதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. சார் எதை சார் படிக்கிறது, என்ன தான் சார் படிக்கிறது அப்படின்னு கேட்காதீங்க. ஃபஸ்ட்டு நம்ம எப்பவும் போல் குரூப் 4க்கு போன குரூப் 4க்கு எப்படி படித்தோமோ அதே மாதிரி அதே நிலைப்பாட்டோட குரூப் 4ங்கிற விஷயத்தையே மறந்துட்டு, அப்படி ஒன்று கேட்டாங்கிறதே மறந்துட்டு எப்பவும் போல் அதே மாதிரி ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு சிலபஸ் பேஸ் பண்ணிருக்கக்கூடிய கண்டென்ட்டை நல்லா தெளிவாக தரவாக படிக்கலாம். கலைச்சொல் புக்கில் இருக்கிற கலைச்சொற்கள் நல்லா பாருங்கள். வெளியிலேருந்து பார்க்க முடியல கூட புக்கில் இருக்கிற கலைச்சொற்கள் நல்லா பாருங்கள். இன்கேஸ் ஈஸியாக குரூப் 2 ப்ரிலிமினரியில் கேட்டாங்கன்னா தமிழ் என்ன பண்ணுவீங்க? ஐயோ ஈஸியாக கேட்டாங்களே நம்ம பார்க்காம போயிட்டுமே அப்படின்னு நினச்சிடக்கூடாது. அதுக்காக தான் திரும்ப திரும்ப நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஈஸியாக கேட்பானா சார்? வாய்ப்பு இருக்குது. ஈஸியாக கேட்பாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம எப்படி வேணால் நடக்கலாம். அப்போ ஈஸியாக கேட்டுட்டாங்கன்னா நம்ம படிக்காமல் போயிட்டு நம்ம வருத்தப்பட்டுறக்கூடாது. உங்களோட ப்ரிப்பரேஷனை எப்பவும் போல் புக்கில் இருக்கப்படி நீங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. நாளையிலேருந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக படிக்க ஆரம்பிச்சிருங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், நாளைந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக படிக்க ஆரம்பிச்சிருங்க. நம்ம KRISHOBA ACADEMYயில் நாளையிலேருந்து நீங்கள் ஃபுல் ஃப்ளெஜ்டாக படிக்கிறதுக்கு நாங்கள் ஆரம்பிச்சிருவோம். ஓகேங்களா? நாங்கள் அடுத்த லெவலுக்கு நீங்கள் வந்து படிக்கிறதுக்கு உத்வேகப்படுத்துறதுக்கு வீடியோ, ஷார்ட்ஸு, லைவு என்னென்ன கொடுக்க முடியுமோ கொடுத்துருவோம். இந்த இதுலேருந்து நீங்கள் மீண்டு வரதுக்கு நாளைலேருந்து நம்ம என்ன பண்ணிடுவோம், நம்ம ஃபயராக படிக்க ஆரம்பிச்சிடுவோம். ஏன்னா உங்களுக்கு தேவையானது என்னென்ன பண்ணுவோம் பண்ணியாச்சு. ரீ எக்ஸாமுக்கு நம்ம என்னென்ன கோரிக்கை வைக்கணுமோ, எந்தெந்த வகையில் நமக்கு ஆப்ஷன் இருக்கோ எல்லா ஆப்ஷனுமே பயன்படுத்தியாச்சு. ஓகேங்களா? அப்போ இதில் ரெண்டு நமக்கு நன்மை கிடைக்க சான்ஸ் இருக்குது. ஒன்று, ரீ எக்ஸாம் பற்றி கன்சிடர் பண்ணுறதுக்கு 20ஆம் தேதி வரைக்கும் நம்ம நேரங்கள் கொடுத்துருக்கோம். டிஎன்பிஎஸ்சி தரப்பில் ஏதாவது பதில் வருதான்னு பார்க்கலாம். இல்லையா அடுத்து வரக்கூடிய எக்ஸாமில் இந்த மாதிரியான தவறுகள் நடக்கிறதுக்கு சான்ஸ் ரொம்ப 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 கம்மி. அலட்சியமாக இருக்க மாட்டாங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அலட்சியமாக இருக்க மாட்டாங்க. எல்லா விதத்துலையுமே கொஞ்சம் கரெக்டாக வந்து ப்ராப்பராக பண்ணிட்டு போகணும் அப்படின்ட்டு அவங்களுக்கே நினைக்க தோணும். இல்லை அது ஒரு கான்ட்ரவர்சி ஆகிடும், அது ஒரு பிரச்சனை ஆகிடும் அப்படிங்கிறதுனால.
புரியுதுங்களா? ஸோ வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ இன்றைக்கி நீங்கள் டெசிஷன் எடுத்துருங்க, ஓகேங்களா? இதில் யாரையும் நான் வந்து டிமோட்டிவேட் பண்ணல, ஓப்பனாக சொல்கிறேன். ஏன்னா அந்த பக்கம் ஒரு கால், இந்த ஒரு பக்கம் ஒரு கால் வச்சுட்டு வருத்தப்படுறதை விட ஏதோ ஒரு பக்கம் ஒரு ஸ்டாண்ட் எடுத்தோம்னா இருக்கிற லைஃப்பில் நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு என்னங்கிறது பார்க்கலாம். எல்லாம் இதுக்குள்ளேயே இருந்துட்டு நம்ம வந்து ஒரே இடத்துல தேங்கி நிற்க வேண்டாம் நான் சொல்கிறேன். என்னென்ன முயற்சி பண்ணுமோ எல்லாம் பண்ணியாச்சு. ஸோ இதுக்கு மேலே தீர்ப்பு வந்து ஆண்டவன் கையில் கொடுத்துட்டோம். நம்ம அடுத்து படிக்க ஆரம்பிச்சுக்கலாம். கையில் புக்கில் இருக்கிற சோர்ஸு, ஜிகேவும் அதே மாதிரி தான். புக் எப்பவும் போல் குரூப் ஒர்க் எப்படி எந்த மாதிரி நிலைப்பாட்டில் படிப்பீங்களோ படிங்க. எக்ஸ்ட்ரா சோர்ஸ் என்னென்ன நீங்கள் படிக்கணுமோ அதையும் நாங்கள் எடுத்து வீடியோவாக போஸ்ட் பண்ணுறோம். மெட்டீரியல் என்னென்ன ரெடி பண்ண முடியுமோ ரெடி பண்ணி கொடுக்குறோம். நாளைலேருந்து அடுத்தடுத்து நம்ம வந்து வீடியோஸும் சில எல்லாமே, ஏன்னா எல்லா டீம் எல்லா வீடியோலாம் போட்டு எதுவுமே நான் பப்ளிக்கே பண்ணல. கிட்டத்தட்ட ஒரு 60-70 வீடியோ வந்து பார்த்தோன்னா நம்ம டீம் போட்டு வச்சுருக்காங்க. பட் ஓகே, இந்த ப்ரொட்டஸ்ட் சம்மந்தமாக இருந்ததுனால தான் நான் எதுவுமே பப்ளிக் பண்ணல. நாளைலேருந்து ஒன்று ஒன்றா வீடியோ வந்து பப்ளிக் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். நான் என்னுடைய நிலைப்பாட்டிலேருந்து நான் என்னென்ன கொடுக்கணுமோ எல்லாமே கொடுக்க ஆரம்பிச்சிடுவோம். உங்களை என்கேஜாக வச்சு படிக்க வைக்கிறதுல நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ நீங்கள் ஸ்டாண்ட் எடுத்துங்க. நான் யாரையும் இங்கே கட்டாயப்படுத்தலை. யாரெல்லாம் படிக்க ரெடியாக இருக்கீங்களோ நாளையிலேருந்து உங்களை படிக்க வைக்கிறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். இன்றைக்குள்ள ஒரு டெசிஷன் எடுத்துருங்க, ஓகேங்களா? இன்றைக்குள்ள ஒரு டெசிஷன் எடுத்துருங்க. யாரெல்லாம் சார் நான் படிக்க ஆரம்பிக்கிறேன் சார், பார்த்துக்கலாம் சார், காண்டவன்ட்ட கொடுத்தாச்சு, நம்ம போராடுறது நான் சொன்னல, எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளுடைய நீதிக்காக நம்ம போராடணுமோ போராடியாச்சு. தீர்ப்பு நம்ம ஆண்டவன்ட்ட கொடுத்துடலாம், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எப்பவும் போல் படிக்க ஆரம்பிச்சுக்கலாம். புரியுதுங்களா? ஸோ நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிடுங்க, இதுக்குள்ளே இருக்க வேண்டாம். நான் தான் சொல்கிறேன், உங்கள் மனநிலையிலேருந்து அடுத்த லெவலுக்கு போயிடுங்க. பாரத்தை இறக்கி வச்சாச்சு, அதான் சொல்லலை, மனசு ஃபுல்லாக பாரமாக இருக்குது சார், அதுலேருந்து வெளியில் வர முடியலங்கிறது இருக்குல்ல, அதுலேருந்து வெளியில் வரதுக்கான பாரத்தை இறக்கி வைக்கிறதுக்கான எல்லா நடவடிக்கையும் எடுத்தாச்சு. பாரத்தை இறக்கி வச்சுட்டு எப்பவும் போல் நீங்கள் ஒரு உத்வேகமாக இருப்பீங்கள்ல, ஒரு கான்ஃபிடெண்ட்டாக, அந்த உத்வேகத்தோடு நாளையிலேருந்து பயணிக்க ஆரம்பிச்சிருங்க. புரியுதுங்களா? ஸோ பயணிக்க ஆரம்பிச்சிட்டாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், ஓப்பனாக சொல்லுங்கள். ஆமாம் சார் நான் ஆரம்பிச்சிடறேன் சார், ஃபுல் ஃப்ளெஜாக படிக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு கமெண்ட்டும் மற்றவங்களுக்கும் ஒரு உந்துதலாக இருக்கும். ஸோ இவ்வளோ பேர் ஆரம்பிச்சிட்டாங்களா, நானும் ஆரம்பிக்கிறேன்ட்டு உந்துதலாக இருக்கும். புரியுதுங்களா? ஸோ நல்லபடியாக பண்ணுங்கள். All the best. So நம்ம நாளையிலிருந்து வேறு மாதிரி இந்த வரக்கூடிய நாட்கள் நம்ம எடுத்துகிட்டு போகலாம். அப்கமிங் வரக்கூடிய குரூப் 2க்கும் சரி, குரூப் 4க்கும் சரி. அதேமாதிரி குரூப் 4க்கும் நம்ம அடுத்து 70 நாள் பிளானில் ஒரு வாரத்துக்கு படிக்கிறதுக்கு நம்ம கொடுத்துருப்போம். அடுத்த வாரத்துக்கு படிக்கிறதுக்கு நான் எல்லாமே இன்றைக்கி நைட் அப்டேட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ பதிவு போட்டுட்டு நான் தான் சொல்ல, இந்த ப்ரொட்டஸ்ட் பண்ணிட்டதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அடுத்து கைட் பண்ணி கொண்டு போகணும்னு நினச்சிட்டு இருந்தேன். பண்ணியாச்சு. அடுத்து நம்ம என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாமே பண்ணலாம். வரிசையாக நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருங்க, சரிங்களா? வேறு ஒன்றும் கிடையாது. வேறு ஏதாவது வீடியோ இருந்தால் உங்களுக்கு அடுத்தடுத்த தகவல் நான் கொடுக்குறேன், ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.